ஏம்மா அங்க இருக்க சீர்வரிசை எல்லாம் பார்த்துட்டு என்ன அடிக்கிறாமா திட்டுறாமான்னுச்சு. அப்படியே பொண்ணு போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டுப்பா. எப்பா என்னன்னு தெரியலப்பா, அக்கா போய் பாத்துருவாப்பான்னு என் பையனோட ரெண்டு பேரும் அனுப்புனா. அங்க போய் பார்த்தா என் புள்ள உயிரோட இல்லப்பா.
திருமணமான மூன்றே மாதத்துல இளம் பெண் விபரீத முடிவெடுத்து உயிரிழந்ததா சொல்லப்படக்கூடிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.
புள்ள மூஞ்ச இது வரலையுமே நான் பாக்கலப்பா. என் புள்ளைக்கான நடவடிக்கை என்னன்னு எடுங்கப்பா. அவ கொலகாரிப்பா, அவ நல்லவளே கிடையாதுப்பா. நான் வேணான்னு சொன்னப்பா, என் புள்ள ஒரு நாள் வாழ்ந்தாலும் வாழ்றேன்னு சொன்னாலே என் புள்ளைய சாவடிச்சுட்டாப்பா. அவனோட வாழலன்னா செத்துருவோன்னு சொன்னான். அதுக்காகப்பா நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். இல்லைன்னா என் புள்ளைய என் வீட்லயே வச்சிருந்திருப்பான்ப்பா.
வரதட்சணை கொடுமை காரணமா இளம்பெண் உயிரிழந்ததா கூறப்படுது.
என் புள்ள இன்னைக்கு இல்லையே, நேற்று நேரம் என் புள்ள உயிரோட இருந்தது, இன்னைக்கு நேரம் என் புள்ள எங்களுக்கு தெரியலையே.
இளம்பெண்ணுடைய மாமியாரை கைது செய்ய சொல்லி இளம்பெண்ணுடைய உறவினர்கள் போராட்டத்துல ஈடுபட்டதால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு.
அந்த ஊருக்காரங்க என் பிள்ளைக்கு நாங்க தண்ணி கொடுக்கல, என் பிள்ளைக்கு ஒரு ஹெல்ப் பண்ணல. என் பிள்ளைய ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணி என் புள்ள ஒன்றையுமே தூக்கிட்டு வந்து ஆம்புலன்ஸ்ல போட்டு இங்க கொண்டு வந்திருக்கோம்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நரசிங்கம்பேட்டை பகுதியை சேர்ந்தவங்க திவ்யராஜ் ஆரோக்கிய செல்வி தம்பதி. இவங்களுடைய இளைய மகள் தான் இருபத்தி மூன்று வயதான ஜெனிஃபர். ஜெனிஃபரும் மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்கக்கூடிய செங்குடி பகுதியை சேர்ந்த மார்டின் ராஜ் அப்படின்ற இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சுட்டு வந்ததா கூறப்படுது. கடந்த சில ஆண்டுகளாக இவங்க காதலிச்சுட்டு வந்த நிலையில தான் இவங்களுக்கு திருமண ஏற்பாடும் செஞ்சிருந்திருக்காங்க. ஆனா ஜெனிஃபருக்கு அக்கா இருக்கிறதால ஜெனிஃபருடைய குடும்பத்தார் உடனடியா திருமணத்துக்கு மறுப்பு தெரிவிச்சதா கூறப்படுது. இருந்தாலும் சமாதானம் செஞ்சு வச்சு மார்டின் ராஜுக்கும் ஜெனிஃபருக்கும் திருமணம் கடந்த பிப்ரவரி மாதம் நடந்தது. திருமணம் முடிஞ்ச கையோடையே பத்து நாட்கள்லயே மார்டின் ராஜ் வேலைக்காக வெளிநாட்டுக்கு போயிட்டாரு. இந்த நிலையில தன்னுடைய கணவர் குடும்பத்தாரோட ஜெனிஃபர் வசிச்சுட்டு வந்திருக்காங்க. ஜெனிஃபருடைய அக்காவுக்கு திருமண ஏற்பாடு செய்யப்பட்டிருந்திருக்கு. பருத்தியூர்ல அவங்களுக்கு திருமணம் நடந்த நிலையில ஜெனிஃபர் தன்னுடைய மாமியாரான இருதய மேரி மற்றும் நாத்தனாரோட அந்த திருமணத்துக்கு போயிருந்திருக்காங்க. அங்க ஜெனிஃபருடைய அக்காவுக்கு ஜெனிஃபர் வீட்ல இருந்து சீர்வரிசை பொருட்கள் கொடுத்ததா கூறப்படுது. இதை பார்த்து ஆத்திரமடைஞ்ச இருதய மேரியும் அவங்களுடைய மகளும் ஜெனிஃபரை கொடுமைப்படுத்தினதா கூறப்படுது. அக்காவுக்கு மட்டும் அவ்வளோ சீர்வரிசை, உனக்கு சீர்வரிசை இல்லையா அப்படின்னு இவங்க துன்புறுத்தினதா ஜெனிஃபர் செல்போன் மூலமா தன்னுடைய குடும்பத்தாருக்கு தெரிவிச்சப்போ பாதியிலேயே இந்த இணைப்பு துண்டிக்கப்பட்டதா கூறப்படுது. உடனடியா ஜெனிஃபருடைய சகோதரரை அங்க போய் பார்க்க சொல்லி ஜெனிஃபருடைய வீட்டில இருந்தவங்க அனுப்பி வச்சிருந்திருக்காங்க. அப்பதான் ஜெனிஃபர் அவங்களுடைய மாமியார் வீட்டுல மயக்கம் அடைஞ்சு கிடந்ததா கூறப்படுது. உடனடியா அவங்கள மீட்டு மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போய் பார்க்கும்போதுதான் இவங்க உயிரிழந்துட்டதா மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. வரதட்சணை கொடுமை காரணமா தான் தங்களுடைய மகள் உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி இருதய மேரியான இந்த இளம்பெண்ணுடைய மாமியாரை கைது செய்ய சொல்லி மருத்துவமனையில இளம்பெண்ணுடைய உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. சீர்காழி கோட்டாட்சியர் அர்ச்சனா அவர்கள் அங்க வந்து சமாதான பேச்சுவார்த்தை மேற்கொண்டதுக்கு அப்புறமா தான் அவங்க அங்கிருந்து கலைஞ்சு போயிருந்திருக்காங்க. இந்த சம்பவத்தால மருத்துவமனையில பரபரப்பு சூழல் நிலவிருந்திருக்கு.
அவன் பையன் லவ் பண்ணான்னு சொல்லிட்டு சீரெல்லாம் எதுவுமே வேணாம், எனக்கு பொண்ணு மட்டும் கொடுங்க. எங்களை வந்து பாடாப்படுத்தி அந்த ஊருக்காரங்களும் செங்குட்டிக்காரங்களும் எங்க ஊருக்காரங்களையும் வச்சு பேசி அரேஞ்ச் மேரேஜ் தப்பா பண்ணணும். ஒன்றரை பவுனு பவுனு போட்டப்பா, முப்பத்தேழாயிரத்துக்கு ஜீ சாமான் எடுத்து கொடுத்தோம், பதினஞ்சாயிரத்துக்கு கொலுசு வாங்கி போட்டப்பா. இதெல்லாம் செஞ்சுதான் அனுப்பல. சும்மாவே என் பிள்ளைய நான் அனுப்பல, பெருசா அனுப்பல அனுப்பல. நேற்று என் பெரிய பொண்ணுக்கு கல்யாணம். என் பெரிய பொண்ணு கல்யாணத்துல சீர்வரிசை எல்லாம் பார்த்துட்டு இந்த தகர கொட்டாயில கிடக்கிறவனுக்கு உம்மா ஜாமா, என் மொவன் அம்மா கேவலமா போயிட்டானா, என் மூணுக்கு ஒண்ணு வாங்கி தரலையான்னு என் பொண்ணு அங்கேயே திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. என் பொண்ணு அழுதுகிட்டே இருந்தா, ஏமான்னு கேட்டேன். ஒண்ணு இல்லாமான்னுடுச்சு. சரி கல்யாண வீட்டுல எதுவும் வாயை திறந்தா கலவரமா போயிடுமேன்னு சொல்லிட்டு வீட்டுல போய் கேட்போன்னு வந்தேன். என் புள்ளைய பொண்ணு மாப்பிள்ளையோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டு உடனே கிளம்பு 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 கிளம்புன்னு என் புள்ளைய அழைச்சிட்டு போனாங்க. அழைச்சிட்டு போயிட்டு என் புள்ள அழைச்சு கொண்டு விட்டுட்டு வீடுதாப்பா வந்திருக்கான். என் பொண்ணு ஒரே ஒரு போனு தான் போன் பண்ணுச்சு, ரெண்டே வார்த்தை தான்ப்பா பேசுனுச்சு.